ஐயோ, தான் விடிஞ்சிருச்சா? ஐயோ, என்ன காலையில இவ்ளோ புழுக்கமா இருக்குதே. அட, 6 தான் ஆகுது, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கும். அட, இந்த காலையில யார் போன் அடிக்கிறது? ஹலோ,
நான் சரளாமா பேசுறேன்.
சொல்லுங்க சரளாமா.
சரளா பிக்னிக் போறா, அதான் நீங்களும் போறீங்களான்னு கேட்கலான்ட்டு தான் கால் பண்ணேன்.
பிக்னிக்கா? ஆ, நாங்க எல்லாம் போறோம் போறோம்.
சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல கார் வந்துரும், எல்லாம் ரெடியா இருங்க.
ஆ, சரி சரி. மோனிகா, பிரபு, எழுந்திருங்க, பிக்னிக் போறோம்.
என்னது, நம்ம பிக்னிக் போறோமாமா? அண்ணா சீக்கிரம் எழுந்துரு, நம்ம பிக்னிக் போறோம்.
ஏய் மோனிகா, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, தூங்க விடு.
ஓ, டிஸ்டர்ப் பண்ணாதியா? அப்ப சரி, நீ இங்கே இரு, நாங்கெல்லாம் பிக்னிக் போயிட்டு வரோம்.
என்னது பிக்னிக்கா? இரு இரு, நான் போய் ரெடி ஆயிட்டு வரேன்.
சீக்கிரம் போய் ரெடி ஆகு.
பா, வீட்டு வேலை எல்லாம் சீக்கிரம் முடிச்சிட்டு நம்மளும் ரெடி ஆகணும்.
நம்ம விளையாடுறதுக்கு டாய்ஸ்ல எடுத்துக்கலாம். எனக்கு பேட்மிண்டன், அண்ணனுக்கு பேட் எடுத்தாச்சு, பால், ராக்கெட் இதெல்லாம் எடுத்தாச்சு. நம்ம ரெடி.
சாப்பிட எல்லா பொருளும் எடுத்துக்கலாம். கடையில ஒரு பொருள் கூட மோனிகா பிரபுக்கு வாங்க கூடாது. எல்லாத்தையும் வீட்டுல இருந்து எடுத்துன்னு போனோம். முறுக்கு, சிப்ஸு, பிரெட்டு, பழம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். ஏ பசங்களா, ரெடி ஆயிட்டீங்களா? வாங்க போலாம்.
ரெடி ஆயிட்டோமா, வா போலாம்.
ஹாய் மோனிகா, வா வா, என் பக்கத்துல இருந்து உட்காரு.
இதோ வரேன் சரளா.
ஏய் இரு, நான் உட்காரேன் சரளா பக்கத்துல.
சோம்பேறி பையில, எந்த நேரமும் பொண்ணு பக்கத்துல உட்கார்ந்து சண்டை போடுற, போய் பின்னாடி உட்காரு.
சரிம்மா. எல்லாம் உட்காந்துக்கிட்டீங்களா? வண்டி எடுக்கலாமா?
எல்லாம் உட்காந்தாச்சு, நீங்க வண்டி எடுங்க.
பார்க் வந்துடுச்சு, எல்லாரும் இறங்குங்க.
பார்க் வந்துச்சா? சரி சரி, எல்லாம் பொறுமையா இறங்குங்க.
பார்க் எவ்வளவு சூப்பரா இருக்கு சரளா, நம்ம ஜாலியா விளையாடலாமா?
விளையாடுறதெல்லாம் அப்புறம் விளையாடலாம். முதல்ல நம்ம உட்காரத்துக்கு ஒரு நல்ல இடத்த ரெடி பண்ணுங்க.
சரிம்மா.
அப்பா, ஐஸ் பிஸ்கட் சாப்பிடலாமா? சரி.
உட்காரத்துக்கு இடம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சரிம்மா, நாங்க இப்ப போய் விளையாடட்டுமா?
சரி சரி, போய் விளையாடுங்க. என் கண்ணு முன்னாடியே தான் இருக்கணும், சரியா? போங்க.
வா சரளா, நம்ம போய் பேட்மிண்டன் விளையாடலாம். சரளா, பேட்மிண்டன் விளையாடுறது செம ஜாலியா இருக்குல்ல?
ஆமா மோனிகா, பேட்மிண்டன் விளையாடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏ மோனிகா, நீ சரளா கூட விளையாடினது போதும், ரொம்ப நேரம் ஆச்சு. பேட்டு கொடு, நாங்க விளையாடணும்.
இல்ல, பேட் என்கிட்ட தான், நான் விளையாடணும்.
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க. இந்தாங்க என் ராக்கெட். மோனிகா வா, நம்ம ரெண்டு பேரும் ரங்கராட்டம் விளையாடலாம்.
இந்த பிரபு கூட யாரு விளையாடுவா?
உன் கூட யாரு விளையாடுவா? நான் போறேன். சரளா நில்லு, நான் வரேன்.
ஏய் மோனிகா சுத்து, எப்படி இருக்கு?
ஏய், செம்ம ஜாலியா இருக்கு. இன்னும் ஸ்பீடா சுத்து சரளா.
ஏய் மோனிகா, தலை சுத்துற மாதிரி இருக்கு.
இதெல்லாம் என்ன ஸ்பீடு? நான் இதை விட ஸ்பீடாலாம் சுத்தி இருக்கேன். செம்ம ஜாலியா இருக்கும்.
ஆமா மோனிகா, செம சூப்பரா இருக்கு.
ஏய் சரளா, இதை விடலாம் வேகமா நான் சுத்துவேன். ஏய் மோனிகா, நீ தள்ளி போ, நானும் சரளாவும் சுத்துறோம்.
போதும் விளையாடினது, வந்து சாப்பிட்டு போங்க வாங்க.
ஆ, இதோ வரமா. சரி வா சரளா, நம்ம போலாம்.
ஏ சரளா போவாத, நில்லு நில்லு, நான் வேகமா சுத்துவேன். போயிடுச்சே. சரி நம்மளும் போய் சாப்பிடுவோம்.
அம்மா ரொம்ப பசிக்குதுமா. என்னென்னம்மா சாப்பிட்டு எடுத்துன்னு வந்திருக்கீங்க?
எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிறேம்மா. பிஸ்கட்டு, குர்குரே, சிப்ஸு, பன்னு, ஜாமு, பால். இந்தா இந்த பிஸ்கட் சாப்பிடு. இந்தாம்மா சரளா, நீ சாப்பிடு.
ஆ thanks aunty.
நான் ரொம்ப
ஆ வயிறு ஃபுல்லா சாப்பிட்டது செம ஜாலியா இருக்கு.
நல்லா திருப்தியா சாப்பிட்டீங்களா? மழை வர மாதிரி இருக்குது, வாங்க வீட்டுக்கு கிளம்பலாம்.
சரி வாங்கம்மா போலாம்.
எல்லாம் வந்து உட்காந்துட்டீங்களா? வண்டி எடுக்கலாமா?
அங்கிள் எல்லாரும் வந்து உட்காந்துச்சு, வண்டி எடுங்க.
ஆ சரிம்மா.